தேன்கனிக்கோட்டை அருகே 6 ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெற்ற பசவண்ண ஜெயந்தி திருவிழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபாடு செய்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை அருகே உள்ள கெலமங்கலத்தில் உள்ள பசவேஸ்வர சுவாமி கோவிலில் 6 ஆண்டுகளுக்கு பிறகு பசவண்ண ஜெயந்தி விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. சிறப்பு வேள்விகள், பூசைகள், நந்தியம் பெருமானுக்கு ஆராதனைகள் போன்ற வழிபாடுகளில் பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டனர். இதைத் தொடர்ந்து வீரசைவ லிங்காயத்து சமூகத்தினர் சார்பில் பாரம்பரிய கலை நிகழ்ச்சியான வீரகாசி நடனம் நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாவில் உள்ள கெங்கையம்மன் கோவிலில் ஆனி மாத பால்குட விழா ஏராளமான பக்தர்களின் பங்கேற்புடன் நடைபெற்றது. அம்மனுக்கு காப்பு கட்டி நோன்பு இருந்த பக்தர்கள் பூங்கரகம் மற்றும் பால் குடங்களை தலையில் சுமந்தவாறு கோவிலை நோக்கி ஊர்வலமாக சென்றனர். பம்பை உள்ளிட்ட மேளதாள முழக்கத்தால் ஊர்வலத்தில் உற்சாகம் கரை புரண்டது. இதேபோல் சோளிங்கரில் உள்ள லட்சுமி நரசிம்மர் கோவிலில் கோடை விழாவின் நிறைவு நாளையொட்டி பக்தோசி பெருமாள், ஸ்ரீதேவி, பூதேவி ஆகியோருக்கு சிறப்பு அலங்காரமும் பூசைகளும் நடைபெற்றன.